இது IN4NET சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மலை குகையில சிக்கிய 12 கால்பந்து விளையாட்டு வீரர்களை 9 நாளுக்கு அப்புறம் மீட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய தைரியம் ரொம்ப பாராட்டத்தக்கதா மதிக்கப்படுது. இது சம்பந்தமான ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமான செய்தியை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. இந்த சம்பவம் தாய்லாந்துல இருக்கிற வடக்கு பகுதியில் உள்ள தாம் லுவாங் மலைப்பகுதியில நடந்திருக்கு. கடந்த மாசம் 23ஆம் தேதி 12 கால்பந்து விளையாட்டு வீரர்கள், ஒரு பயிற்சியாளர், இவங்க எல்லாரும் மலையேற்ற பயிற்சிக்காண்டி போயிருக்காங்க. ஒரு மலைப்பகுதியில கனமழை பெஞ்சிருக்கு. ஸோ இதனால 13 பேரும் அங்குள்ள ஒரு குகையில ஒதுங்கி இருக்காங்க. அதுக்கப்புறம் வெள்ளம் வந்ததுனால அவங்களால திரும்பி வர முடியல. ஸோ 9 நாட்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிருக்காங்க. இந்த தகவலை அறிஞ்ச அந்த நாட்டு அரசு இந்த வீரர்களை மீட்கிறதுக்காண்டி 1000 ராணுவ வீரர்களை அந்த குகைக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த குகையில தான் 9 நாளுக்கு அப்புறம் இந்த கால்பந்து குழுவினர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலே கிடைச்சிருக்கு. ஸோ அவங்களுடைய தைரியம் ரொம்ப பாராட்டத்தக்கதா இருக்கு. இது தவிர இது சம்பந்தமான ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவி.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.